அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம 1 கிராம் கோல்டுல முறுக்கு செயின்ல முகப்பு வச்ச 1 கிராம் கோல்டு செயின் பாக்குறோம் உறவுகளே. பாக்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த முகப்பு செயினை நீங்க ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம். கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராது. பாக்கறதுக்கு தங்க மாதிரி இருக்கும். இதை போட்டீங்கன்னா நிறைய உறவுகள் உங்ககிட்ட எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த செயின் இருக்கும். நீங்க ரெகுலரா போடுறதுக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செயின் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. பக்கத்துல 1 கிராம் கோல்டு ஷாப் வச்சிருக்கிறோம். இது வந்து ladies wear, full shawl, top, legging வச்சிருக்கோம், பர்ஃப்யூம் வச்சிருக்கோம். 1 கிராம் கோல்டுல எங்களால வீடியோ பண்ண முடியல. அவ்வளவு உறவுகள் ஆதரவு கொடுக்குறீங்க. நிறைய உறவுகள் வெளியூர்ல இருந்துலாம் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதனால வீடியோ பண்ண முடியாம இங்க லேடிஸ் வேர்ல வந்து 1 கிராம் பத்தி வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கடை கோயம்புத்தூர்ல இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நேரடியா வாங்க. வர முடியாத கஸ்டமர் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த முகப்பு செயின் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்க வாட்ஸ்அப்ல கேட்டீங்கன்னா உடனே இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். 5 வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். எந்த நம்பர் ஃப்ரீயோ நீங்க மெசேஜ் பண்ணுங்க, உடனே ரீப்ளை பண்ணுவாங்க. என்ன செயின் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த 1 கிராம் கோல்டு முறுக்குல இந்த முகப்பு செயின் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 100 பீஸ் தான் அவைலபிளா வந்திருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.